சக்தி குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். மந்திரங்களை பொருளுணர்ந்து படிப்பதால் நமக்கு அதனுடைய பலன் முழுமையாக தரப்படும். இது வந்து 1008 போற்றி மலர்களில் 33வது மந்திரம் ஓம் செம்பட்டுடுத்த அரையினல் போற்றிவோம். மற்ற மந்திரங்களை போல வந்து முப்பரி மந்திரம். முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் ஓம் செம்பட்டு உடுத்த அரையினல் போற்றிவோம். இதுல வந்து என்னென்ன பதங்கள் வந்து இருப்பதை வந்து முதல்ல பார்ப்போம். செம்பட்டு உடுத்த, செம்பட்டு அப்படின்னா சிவந்த நிறமுடைய பட்டு அப்படின்னு அர்த்தம். உடுத்த, உடுத்திய அப்படின்னா வந்து அது ஒரு வினைமுற்று, அதனால வந்து உடுத்தப்பட்டிருக்கிறது. அதுல வந்து பெருசா நம்ம பொருள் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல அரையினல், முன்னாடி மந்திரத்தில் நம்ம பார்த்தோம் இடை அப்படின்னு சொல்றோம். இரண்டு பாகங்களுக்கு இடையில் உள்ள இருப்பதால் அதனால் இடை. அது வந்து அதனுடன் வந்து நம்ம அரை உடம்பு முடிவதால் அதற்கு அரை என்று பெயர். அரை அப்படின்னா வந்து இடுப்பு அப்படின்னு ஒரு பொருள் வருது. இதோட பொருள் என்ன அப்படின்னா செம்மை நிறையான சிவப்பு நிறத்தில் உடைய பட்டாடையை இடையில் அணிந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதுதான் வந்து ஆதிபுருஷத்தினுடைய ஓமையாக கொள்ளப்படுகிறது. இந்த ஓமை லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் கூறப்பட்டிருக்கிறது. அருணாருண கௌசும்ப வஸ்திரபா ஸ்வத் கட்டி தட்டி அப்படின்னு அர்த்தம். அருணாருண அப்படின்னா அருணா அப்படின்னா வந்து சிவப்பு அப்படின்னு அர்த்தம். அருணா அருண அருணாருண அப்படின்னா வந்து அம்பாளின் அந்த சிவப்பு நெருப்பை போல சிவப்பு. அருணா அருணாச்சலம் அப்படின்னு சொல்றோம். திருவண்ணாமலைக்கு இன்னொரு பேர் அருணாச்சலம் அப்படின்னா நெருப்பு மலை அப்படின்னு அர்த்தம். அதே போல நெருப்பு சிவப்பு உடை, நெருப்பு எந்த சிவப்புல இருக்கிறதோ அந்த நிறத்தினுடைய ஆடையை உடுத்திய வலே அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுது. அபிராமி பட்டரும் வந்து அபிராமி அந்தாதியில் வந்து ஒல்கு செம்பட்டுடையாள் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளினுடைய வர்ணனையை வந்து கூறுகிறார். செம்பட்டுடையாள் அப்படின்னா வந்து செம்பட்டை உடையவள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த செம்பட்டு இப்ப யூஸ்வலா வந்து என்ன நடக்கும் அப்படின்னா வந்து இந்த செம்மை நிற உடைகளை பற்றி நம்ம வந்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நம்ம அம்மாவினுடைய ஆன்மீக இயக்கத்தில் நமக்கு அனைவருக்கும் வழங்கப்பட்டது செவ்வாடை. செவ்வாடை வந்து ரத்தத்தினுடைய நிறமாக அம்மா அவர்கள் நமக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அனைவருடைய ரத்தத்தின் நிறம் சிவப்பு. அதே போல வந்து அந்த அந்த ஒற்றுமையை நமக்குள்ள ஏற்படுத்துவதற்கே அம்மா அவர்கள் நமக்கு வந்து சிவப்பு ஆடையை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். இது வந்து அம்மாவினுடைய கொள்கை. அதே போல வந்து இந்த சிவப்பு நிறம் வந்து நமக்கு நம்ம விஞ்ஞானத்துல பார்க்கும்பொழுது சிவப்பு அப்படின்ற ஒரு நிறம் வந்து எப்பொழுதுமே வந்து அபாயத்தின் குறியாக வழங்கப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவப்பு அப்படின்றது ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒரு எச்சரிக்கை தரக்கூடிய ஒரு நிறமாக காணப்படுகிறது. அப்படின்னா அதை வந்து நம்ம வேற கண்ணோட்டத்துல பார்ப்போம் அப்படின்னா எது சிவப்பு நிறத்துல இருக்கிறதோ அதை நாம் அதிகமாக உற்று பார்க்கணும்.
இப்ப இறைவன் இருக்கிற ஒரு முக்கியமான தன்மை, இப்ப எந்த சமயமாக நம்ம இருந்தாலும் இறைவனை நம்ம மனதில் நிறுத்து பிரார்த்திக்க வேண்டும். இது ஒரு விஷயம். அந்த இறைவன் வந்து எந்த நிற ஆடையை உடுத்திருந்தால் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் பார்த்தார்கள். சிவப்பு நிறத்தை தேர்ந்தெடுத்தார்கள். ஏன்னா சிவப்புக்கு வந்து பார்வையை உண்மையாக வசீகரிக்கும் தன்மையை உடையதாக வந்து இந்த சிவப்பு நிறம் இருக்கிறது. யார் சிவப்பு நிறம் யார் உடுத்திருந்தாலும் அவர்களை வந்து நம்ம வந்து ஒரு இறைநிலையாக, ஒரு முழுநிலையாக வந்து அவர்களை பார்க்கும் தன்மை நம்ம அடையிறோம். இதுதான் வந்து முக்கியமானது. அதுக்காக தான் அன்னை ஆதிபராசக்தி. அன்னை ஆதிபராசக்தியை நாம் மனதில் நிறுத்தி தியானிக்க வேண்டும், மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும். அதனால நம்ம மன ஒருமைப்பாட்டுக்காக அன்னை ஆதிபராசக்தி சிவப்பு நிற ஆடையை உடுத்திருப்பதாக இந்த மந்திரம் சொல்லுகிறது. இது ஒரு தத்துவம். இரண்டாவது தத்துவம் என்னன்னா வந்து இந்த ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லும்போது சிவப்பு யாருடைய நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று சூரியனுடைய நிறம், இன்னொன்று செவ்வாயினுடைய நிறம். இந்த சூரியனுடைய நிறம் செவ்வாயினுடைய நிறம். அம்மாவினுடைய அருள்வாக்கு இங்கே வந்து ஞாபகம் வருகிறது. சூரிய சந்திரர்கள் நம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானவர்கள் இருந்தாலும் அவர்கள் ஆண்கள், அதனால பெரிதாக அவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுவதில்லை. என் ஆலயத்தில் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவினுடைய அருள்வாக்கு ஒண்ணு. இந்த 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 சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகத்தினுடைய தலைவன். அதனால வந்து சிவப்பு நிற ஆடைகள், ஜோதிட சாஸ்திரத்தின்படி சிவப்பு நிற ஆடைகளை அதிகம் அணிபவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக தலைமை பகுதியில், தலைமை இடத்தில் வந்து அங்கீகாரம் வகித்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. குறிப்பாக புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் செவ்வாடை அணிய வேண்டும். இது அம்மாவே சொல்லியிருக்கிறது. புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் செவ்வாடை அணிய வேண்டும். ஆண்கள் செவ்வாடை அணிய வேண்டும். பெண்கள் அதே போல வந்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் தவறாமல் வந்து செவ்வாடை அணிய வேண்டும். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த சூரியனை பற்றி பார்த்தோம். அதே போல வந்து செவ்வாய் நமக்கு வந்து செவ்வாய் ஒவ்வொரு நவக்கிரகங்களும் ஒவ்வொரு நம்மளுடைய ஒவ்வொரு உடலில் உள்ள பாகங்களுக்கு அதிபதியாக இருப்பார்கள். அதே போல செவ்வாய் நமக்கு இரத்தத்தினுடைய அதிபதியாக செவ்வாய் கருதப்படுகிறார். ரத்தம் அப்படின்னா வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா திரவிய பொருட்கள், திரவியமாக இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும், அந்த எல்லா உறுப்புகளும் வந்து இந்த செவ்வாய்க்கு அதிபதி. ரத்தம் முதலியன அப்படின்ற மாதிரி நம்ம கொள்ள வேண்டும். இந்த சிவப்பு நிறத்தை அணியும் பொழுது செவ்வாய் நமக்கு பலப்படுகிறார். இது ஒண்ணு. இந்த செவ்வாய் நமக்கு பலப்படும் பொழுது நமக்கு என்ன அப்படின்னா ஒரு பயமற்ற தன்மை வரும். சிவப்பு எப்படி அபாயத்தை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறதோ, அதே போல் இந்த சிவப்பு நிறத்தை நாம் அதிகம் வழங்கும் போது ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, நமக்கு ஒரு பயமற்ற நிலையை வந்து நமக்கு தரக்கூடிய நிறமாக ஜோதிட சாஸ்திரம் இந்த சிவப்பை குறிப்பிடுகிறது. மூன்றாவது, இந்த சிவப்பு, ரத்தத்தினுடைய சிவப்பு. ஏன் வந்து கடவுள் வந்து ஏன் சிவப்பு நிறத்தை தேர்ந்தெடுத்தார்? ஏன் வந்து இப்ப வந்து ஓரறிவு ஈரறிவு ஜந்துக்களை போல வந்து இந்த ஓரறிவு ஈரறிவு ஜந்துக்களிலே வந்து நீங்கள் இந்த அந்த அறிவியல் பாட வகுப்புகளில் வந்து உங்களுக்கு இருக்கும், டிசெக்ஷன் கிளாஸஸ்லாம் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து டைசெக்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. சில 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 ஜந்துக்களுடைய ரத்தம் வெள்ளை கலராக, சில ஜந்துக்களுடைய பச்சை கலராக, இந்த மாதிரி வந்து இந்த வேறு வெவ்வேறு நிறங்களில் வந்து ரத்தங்கள் இருப்பதை நம்ம கண்ணோட்டம் நம்ம பார்த்துருக்குறோம். அதே போல் வந்து முக்கியமாக வந்து இந்த ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு எதற்கு வந்து சிவப்பு நிறத்தில் ரத்தத்தை கடவுள் படைக்க வேண்டும் இப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்கும் வந்து எழுகிறது. பொதுவாக வந்து இந்த சிவப்பு நிறம் வந்து எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா வந்து இரும்பு தன்மை. இந்த நம்ம வந்து ஜுவாலஜி கிளாஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். மருத்துவத்தின்படி வந்து நம்ம ரத்தத்தினுடைய முக்கியமான ஒரு செல்கள் அப்படின்னா வந்து சிவப்பு ரத்த அணுக்கள் மற்றும் ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய அணுக்கள். இந்த சிவப்பு ரத்த அணுக்கள் சிவப்பாக இருக்கும். இது அதே போல் வந்து இந்த ஹீமோகுளோபினும் சிவப்பாக இருக்கும். எதற்காக சிவப்பாக இருக்கிறது அப்படின்னா வந்து அதில் வந்து இரும்பு சத்து, இரும்பினுடைய நுண்ணிய பாகங்கள் வந்து அது அந்த காம்போனண்ட்ல இருக்கும். அந்த அயன் அயான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதை. அந்த இரும்பு சத்தினுடைய அந்த நுண்ணிய பொருட்கள், நுண்ணிய துகள்கள் வந்து அதை சிவப்பாக மாற்றுகிறது. இதில் முக்கியமாக திருப்பி ஜோதிட சாஸ்திரத்துக்கே வருவோம். அது இரும்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா வந்து இந்த இரும்பு எந்த கிரகத்தினுடைய உலோகம் அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கும்போது சனி கிரகம். சனி கிரகத்தினுடைய உலோகம் இரும்பு. அதனாலதான் வந்து இந்த இரும்பு வந்து இரும்பை எப்படிப்பட்ட ஒரு தன்மையை உடையது அப்படின்னா வந்து இரும்பை வந்து நம்ம பயன்படுத்தலைன்னா அது துருப்பிடித்து போயிடும். அதே போல சனி எந்த மாதிரியான ஒரு தன்மையை, சனி திசை நடக்கும் பொழுது எந்த மாதிரியான ஒரு தன்மையை அவர் நமக்கு தருவார் அப்படின்னா வந்து நம்மளை வந்து நம்மளை ரொம்ப சோம்பேறியாகவும், நம்ம வந்து அன்றாடம் நம்ம வாழ்க்கையே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்துகிற மாதிரி ஒரு தன்மை, மிகவும் எல்லாமே ரொம்ப மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மையை சனி தேவர் நமக்கு கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி சனி கிரகத்துல சனி திசையில வந்து நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களும் அம்மா அவர்களின் அருள்வாக்கு இங்கே வந்து நம்ம குறிப்பிட வேண்டும். சனி செவ்வாடை அணிந்தவன் மிகவும் வலிமையானவன், அவன் எந்த ஒரு நவகிரகங்களுக்கும் சனீஸ்வரனை விட வலிமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு அருள்வாக்கு நமக்கு சொல்லியிருக்காங்க. எதை குறிக்குது அப்படின்னா வந்து நம்ம அம்மாவின் கொள்கையின்படி ரத்தத்தின் நிறமான சிவப்பு ஆடையை நம்ம அணிந்து கொள்ளும் பொழுது நம்ம ஜோதிட அந்த ஒரு நன்மையும் நமக்கு ஏற்படுகிறது. அதனால் தவறாமல் எல்லாரும் செவ்வாடையை அணிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் வந்து இந்த மந்திரத்தினுடைய கதை மற்றும் கருத்து. ஓம் செம்பட்டுடுத்த அரையினள் போற்றுவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.